வணக்கங்க. நம்ம சூப்பர்லேண்ட் ப்ராப்பர்ட்டிஸில் 1 ஏக்கர் 24 சென்ட் அளவுள்ள ஒரு இடத்தை பற்றி பார்க்கலாங்க. திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸிலிருந்து 14 அடி அகலம் உள்ள நல்ல மண் தட வசதியில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த தோட்டத்தோட கூட்டு கிணறுங்க. free EB சர்வீஸ் இருக்குங்க. இந்த இடத்துக்கு தனியாக 2 போர் வசதி இருக்குங்க. கோழிப்பண்ணை, ஆட்டுப்பண்ணை அமைக்கிறதுக்கு ரொம்ப நல்ல இடங்க. ஈரோடு டு பழனி ஹைவேஸ்லேருந்து 1 கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துல EB சர்வீஸோட ஒரு ஓட்டு வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா காங்கேயத்துலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குங்க. நத்தக்கடையூர்லேருந்து ஒரு 9 கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குங்க. ஈரோட்டிலேருந்து ஒரு 40 கிலோமீட்டரும் சென்னிமலையிலேருந்து ஒரு 13 கிலோமீட்டர்லேயே அமைஞ்சிருக்குங்க. 1 ஏக்கர் 24 சென்ட் அளவுள்ள இந்த இடத்தின் விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 32 லட்ச ரூபா கேட்டிருக்காங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நம்ம நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாங்க.